அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பரு அப்படின்னு சொல்லி நேற்று எபிசோடு பார்த்துட்டு பயங்கர ஹாப்பியாக வந்து எல்லாருமே வந்து இருந்தோம். இன்றைக்கி எபிசோடு அதோட தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நினச்சா இது பயங்கர ட்விஸ்ட்டாக வச்சு விட்டாங்க. அங்கிட்டு கட் பண்ணால் வீட்டு பேச்சை பேசுகிறாங்க. வீட்டு பேச்சை பேசும்போது விஜய் வந்து நானே வாங்கிக்கிறேன் காவேரி பேரில் அப்படின்னா கங்காவுக்கும் யமுனாவுக்கும் சுத்தமாக அதில் விருப்பமே இல்லை. அதில் வந்து பயங்கரமாக வந்து அவங்க வந்து நீங்கள் வாங்க போகிறீங்களா, உங்களுக்கு வாங்க கொடுக்குறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி அங்கே ரியாக்ட் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்மளோட நிவின் வந்து சூப்பரு செம, காவேரி பேரில் எழுதுறதுன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல விஷயம் முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்லுவார். நிவினுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். கங்காவுக்கும் யமுனாவுக்கும் சுத்தமாக விருப்பமே இல்லை. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க அம்மா கூட சண்டை போடுறாங்க, காவேரிக்கு விற்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது, வேறு யாருக்காவது தான் விற்கணும், காவேரிக்கு விற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அது இதுன்னு ஆர்குமெண்ட்டு நிறைய போகுது. அது இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்க முடியல. காவேரிக்கு கொடுத்தா நம்ம கங்கா ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, காவேரிக்கு கொடுத்தோம்னா அது காவேரி நம்ம வீடுன்னு நினச்சி போக முடியாது, காவேரி வீடு அப்படின்னு நினச்சி தான் நம்ம போக முடியும், நம்ம வீடே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முடிவு பண்ணணும், விற்கணும் அப்படின்றாங்க. கங்கா அதாவது யமுனாவுமே வந்து அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அதை பாட்டியும் நம்மளோட சாரதாவும் என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சாரதா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி அவளுங்க. சாரதா வந்து காவேரிக்கு கால் பண்ணி சொல்லும் போது அப்போ கங்காவும் யமுனாவுமே வந்து உனக்கு விற்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லுமே காவேரி சொல்கிறாங்க, அந்த வீட்டை என் பேரில் நான் எழுதிக்கிறேன், உங்களுக்கு காசை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே மூணு பேருமே சவால் விட்டு அடிச்சுக்கிறாங்க. எப்படி போயிட்டுருக்கு, எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த அக்கா தங்கச்சிங்க மேட்ரு, இந்த வீடு பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் தான் முடியும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. இப்போ கொடைக்கானல் போயிருக்காங்க இல்லையா, அப்கமிங்கில் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா?